சந்தடியும் கேட்கிறது. சந்தம் எனும் சிலம்போசை சந்தடியும் கேட்கிறது. செந்தமிழே வந்துவிட்டாய் வணக்கம். நீ முந்தி வந்து சதுராடி மோகனமாய் இசைபாடி மந்திரங்கள் போட போட மயக்கம். சந்தம் எனும் சிலம்போசை சந்தடியும் கேட்கிறது. செந்தமிழே வந்துவிட்டாய் வணக்கம். நீ முந்தி வந்து சதுராடி மோகனமாய் இசைபாடி மந்திரங்கள் போட போட மயக்கம். குறுமுனிவன் அகத்தியனின் கமண்டலத்தில் குதித்தெழுந்த காவிரி போல் நீ பெருகி வந்தாய். சிறுபறவை சிறகசைய குரல் முனிவன் விரலசைய செழுந்தமிழே பால்பருகத் தந்தாய். காவியத்து தேர்களிலே ஓவியமாய் நீ ஏறி, காவியத்து தேர்களிலே ஓவியமாய் நீ ஏறி ககனமெங்கும் ஞானவலம் வந்தாய். பாவினங்கள் இலக்கணங்கள் பலவகையாய் உருவெடுத்து பாரெல்லாம் சீரடியில் அளந்தாய்.
ஃபேமிலி ஃபோட்டோ காட்டுங்க. ஃபேமிலி ஃபோட்டோ.
கண்டவர்கள் விண்டிலாத கடவுள் எனும் தத்துவத்தை கனித்தமிழே நீ விரித்து நின்றாய். கண்டவர்கள் விண்டிலாத கடவுள் எனும் தத்துவத்தை கனித்தமிழே நீ விரித்து நின்றாய். பண்டொரு நாள் வாதிடவே பலர் சூழ்ந்து கூடிடவே, பண்டொரு நாள் வாதிடவே பலர் சூழ்ந்து கூடிடவே பட்டி மண்டபம் கண்டு வென்றாய்.
இந்த ஃபேமிலி ஃபோட்டோ
எதுகைக்கும் மோனைக்கும் இசைகின்ற வடிவாகி எல்லோரும் வியப்பெய்தச் செய்தாய்.
எல்லாத்துக்கும்
நீ மதுரைக்கு மகளாகி மணிதீப ஒளியாகி இந்த மன்றத்தில் பேரருளை பெய்தாய்.
எல்லாத்துக்கும் தூண்டுது அதுக்கு.
தெய்வீகமும் தேசியமும் திராவிடமும் தமிழியமும், தெய்வீகமும் தேசியமும் திராவிடமும் தமிழியமும் தாம் விளங்கு ஆயுதங்கள் தந்தாய். வையகமே பாராட்ட வானெழுந்து சீராட்ட வளர் தமிழே நீ நிமிர்ந்து நின்றாய். இத்தனைக்கு பின்னாலும் இத்தனைக்கு பின்னாலும் கட்டழகு மாறாமல் நர்த்தனங்கள் செய்பவளே வணக்கம். இத்தனைக்கு பின்னாலும் கட்டழகு மாறாமல் நர்த்தனங்கள் செய்பவளே வணக்கம். முத்தமிழே கற்பகமே முக்கனியே பொற்குடமே எங்கள் மூச்சினிலும் உன் சந்தம் வணக்கம். தில்லியிலே கவியரங்கம் நான்கு இருபத்தைந்து கவியரங்க தொடக்கம், நாலரை மணிக்கு ராகு காலம் தொடக்கம். இரண்டையும் யாரும் இணைக்க வேண்டாம். கூட்டணி ஆயிரம் கண்டனம் தில்லி கம்பன் தமிழில் திளைக்கிறது.
கூட்டணி ஆயிரம் கண்டனம் தில்லி கம்பன் தமிழில் திளைக்கிறது. பாட்டணி ஒன்று புறப்பட்டு வந்து புதுமை நிகழ்த்தப் போகிறது. ஆசை ஆசையாய் பேசும் செந்தமிழ், ஆசை ஆசையாய் பேசும் செந்தமிழ் அலைகளில் தலைநகர் சிலிர்க்கிறது. மாசும் பனியும் மூடிய வெளியை, மாசும் பனியும் மூடிய வெளியை முத்தமிழ் வந்து திறக்கிறது. கம்பனவன் முற்றத்தில் கவியரங்கம், நேற்று முதல் அறிஞர்கள் உரையரங்கம், கம்பன் கவி நயத்தினது அரங்கேற்றங்கள் காணுவதால் இந்த இடம் திருவரங்கம். கம்பனவன் முற்றத்தில் கவியரங்கம், நேற்று முதல் அறிஞர்களின் உரையரங்கம், கம்பனவன் கவிநயத்தின் அரங்கேற்றங்கள் காணுவதால் இந்த இடம் திரு அரங்கம். நம்பியதால் ராமபிரான் காட்சி தந்த நல்ல இடம், நம்பியதால் ராமபிரான் காட்சி தந்த நல்ல இடம் கம்பன் மன அந்தரங்கம். செந்தமிழை பந்தி வைக்கும் கவிஞர்க்கெல்லாம், இங்கு செந்தமிழை பந்தி வைக்கும் அறிஞர்க்கெல்லாம் சூழும் உங்கள் கரவோசை ஜலதரங்கம். இங்கே சூழும் உங்கள் கரவோசை ஜலதரங்கம். கோடையிலே இளைப்பாற பொய்கை வேண்டும், குளிர் நிலவு இளைப்பாற முகில்கள் வேண்டும். கோடையிலே இளைப்பாற பொய்கை வேண்டும், குளிர் நிலவு இளைப்பாற முகில்கள் வேண்டும், மூடு பனி இளைப்பாற மலர்கள் வேண்டும், மஞ்சத்தில் இளைப்பாற மங்கை வேண்டும், காடு வழி இளைப்பாற மரங்கள் வேண்டும், காதலர்கள் இளைப்பாற கனவு வேண்டும், வீடு பெற்று இளைப்பாற முதுமை வேண்டும், வாழ்க்கையிலே இளைப்பாற கவிதை வேண்டும். இந்த வாழ்க்கையிலே இளைப்பாற கவிதை வேண்டும். கருவாகும் கவிதைக்கு நெருப்பு வேண்டும், களங்கத்தை எரிக்கின்ற பொறுப்பு வேண்டும், உருவாகும் வரிகளிலே உயிர்ப்பு வேண்டும், உயிருக்குள் ஒரு நூறு சிலிர்ப்பு வேண்டும்,
तो टॉबी को लेके आ गए हो? टॉबी के सर लेके आ गए हो? टॉबी एक रहा है। टॉबी टॉबी को।
வெறும் வானில் விளக்கேற்றும் மதர்ப்பு வேண்டும், வெறும் வானில் விளக்கேற்றும் மதர்ப்பு வேண்டும், விரிகின்ற மலர் கண்டால் சிலிர்ப்பு வேண்டும், எரிமலை போல் கவிஞனுக்கு துணிவு வேண்டும், எரிமலை போல் கவிஞனுக்கு துணிவு வேண்டும், எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும், நமக்கு எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும்.
अच्छा ठीक है, ध्यान रखना, ठीक है। हाँ ठीक है।
கற்பனையை வரச் சொல்லி கடிதம் போட்டு காத்திருந்து முனகுவது கவிதை இல்லை. விற்பனைக்கு தோதான தலைப்பில் மட்டும் வடித்தெடுத்து கொடுப்பதெல்லாம் கவிதை இல்லை. அற்பருக்கும் மடையருக்கும் செல்வந்தர்க்கும் ஆதரவாய் புனைவதெல்லாம் கவிதை இல்லை. உற்பத்தி செய்வதெல்லாம் கவிதை இல்லை, உருவாகி வருவதுதான் கவிதையா.
அத்தகைய ஆற்றல் உள்ள பாவலர்கள் அரங்கத்தில் கம்பனிடம் கேட்க வந்தார். முத்திரைப்பொன் தலைப்புகளால் உங்கள் நெஞ்சில் முத்திரையை பதிப்பதற்கு இவர்கள் வந்தார். சித்திரப்பொன் கவிஞர்கள் தான், ஆனால் செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லை. இத்தனை நாள் மேடைகளை வென்று வந்த இணையில்லா ஆற்றலினால் பெருமை கொண்டார். கம்பன் பாட்டு.